ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜூலை ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை பெய்ய போகுது. அதாவது பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மிதமான மழை பெய்யும் அல்லது கனமழை பெய்யும். இந்த வெப்பச்சலன மழை எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெய்யுங்கிறத பார்க்கலாம். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் காற்று வந்து சற்று அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இதன் பிறகு மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, பெரம்பூர், அரியலூர், கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் வட மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை, பல இடங்களில் கனமழை பெய்யும். இதன் பிறகு ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் எந்த மழையும் இருக்காது. ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான மழை பெய்யும். பெரிய மழை எங்கேயும் பெய்யாது. ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து மறுபடியும் வெப்பச்சலன மழை தொடங்கி பெய்ய ஆரம்பிச்சிடும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். அதாவது ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும் நாம் வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு ஜூலை பதினெட்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும். இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் தென்மேற்கு பருவக்காற்று, சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். இதே போல் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் மிதமான மழை அல்லது கனமழை பெய்யும். எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ மழை பெய்யுங்கிறது வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.